நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே. அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
சங்கீதம் முப்பத்தி ஏழு அதனுடைய முப்பத்தி நான்காவது வசனத்தினுடைய நடுப்பகுதி, அவர் உன்னை உயர்த்துவார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, எத்தனை தடைகள் வந்தாலும், எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும், மனிதர்களே உங்களுக்கு விரோதமாய் எழும்பி நின்றாலும் கர்த்தர் உங்களை நிச்சயம் உயர்த்த போகிறார். நீங்கள் தாழ்த்தப்பட்டு தலை குனிந்து மிகுந்த பாரத்தோடு கூட மனவேதனையோடு கூட இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆண்டவர் உங்களை உயர்த்துவதற்கு சித்தம் கொண்டிருக்கிறார். நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாம், நீங்க பட்ட நெருக்கங்கள் எல்லாம், நீங்க சந்தித்த ஒவ்வொரு தோல்விகளையும் ஆண்டவர் இந்த நாளிலும் கூட உங்களுக்கு ஜெயமாய் ஆண்டவர் மாற்றி தரப்போகிறார். ஆண்டவர் உங்களை உயர்த்துவதை எந்த மனுஷனாலும் தடுக்கவே முடியாது. நீங்கள் வேலை செய்கிற இடத்துல பல மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாய் எழும்பி நிற்கலாம். பல கைகள் உங்களுக்கு விரோதமாய் குற்றம் சாட்டி கொண்டிருக்கலாம். சோர்ந்து போய் இருக்கலாம். நீங்க மனவேதனையோடு கூட இருக்கலாம். ஏன் இந்த மனிதர்கள் எனக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிறார்கள்? ஏன் எனக்கு விரோதமாய் என்னை அவதூறாய் பேசுகிறார்கள்? நான் என்ன செய்தேன்? என் வேலையில நான் உண்மையாகத்தானே இருந்தேன். ஏன் எனக்கு விரோதமாய் இத்தனை குற்றச்சாட்டுகள் என்று சொல்லி உங்க இருதயம் மிகுந்த பாரத்தோடு கூட இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கலாம். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, உங்களை தேடி ஒரு உயர்வு கடந்து வரப்போகிறது. அது தடை இருந்தாலும், எதிர்ப்பு இருந்தாலும், மனிதரே சூழ்ந்திருந்தாலும் கர்த்தர் உடைச்சி உங்களை ஆண்டவர் உயர்த்த போறார். நீங்கள் தலை நிமிர்ந்து நிற்க போகிறீர்கள். உங்களுக்கு ஆண்டவர் வைத்திருக்கிற அந்த உயர்வை, அந்த மேன்மையை, அந்த ஆசீர்வாதத்தை எந்த மனிதனாலும் தடுக்க முடியாது, தடுத்து நிறுத்தவே முடியாது. எதிர்ப்புகள் எல்லாம் ஒன்றுமில்லாமற் போகத்தக்க, குற்றச்சாட்டுகள் எல்லாம் ஒன்றுமில்லாமற் போகத்தக்க ஆண்டவர் உங்களுக்கு கிருபை செய்வார். உங்க காரியத்தை எல்லாம் ஆண்டவர் நடத்தி காட்டுவார். சோர்ந்து போகாதே என கண்பான தேவ பிள்ளையே, உங்களை தேடி ஒரு உயர்வு வரப்போகிறது. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க போகிறார். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்த போகிறார். நீங்கள் எங்கெல்லாம் தலகுனிந்து நின்றீங்களோ அங்கெல்லாம் மனுஷர் உங்களை பார்க்கும்படி கர்த்தர் உன் தலையை உயர்த்த போகிறார். உன் குடும்பத்தை ஆசீர்வதிக்க போறார். உன் வேலையை ஆசீர்வதிக்க போறாரு. ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நீங்க பார்க்க போறீங்க. கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் உயர்வுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். பல எதிர்ப்புகள் நடுவில் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். பல குற்றச்சாட்டுகள் உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் நிற்கலாம். பிரச்சனைக்கு மேல பிரச்சனை, என்னால முடியல, என்னால இந்த பாரத்தை சுமக்க முடியல என்று சொல்லி மனசுக்குள்ளே வேதனையோடு பாரத்தோடு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கலாம். அவர் உன்னை உயர்த்துவார் என்று வேதம் சொல்லப்பட்டது போல இந்த உயர்வை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கொடுக்க போவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.